அனைவருக்கும் வணக்கம். நான் ராம்குமார், இந்திய சுயராஜ்ய கட்சி தலைவர் பேசுகிறேன். சமீபத்தில் கர்நாடக அரசு கன்னடர்களுக்கான வேலைவாய்ப்பில் தனி இடஒதுக்கீடு வேணும் அப்படின்னு ஒரு சட்டமன்றத்தில் ஒரு சட்ட மசோதா தாக்கல் பண்ணியிருக்காங்க. அது என்னென்னா, நூறு சதவீதம் கன்னடர்களுக்கான தனியார் துறையில் வேலை வாய்ப்பு கொடுக்கப்படணும் அப்படின்னு சொல்லி மெயினாக கேட்டிருக்காங்க. இதில் என்ன விஷயம்னா, எழுபது பர்சன்ட் நிர்வாக இடஒதுக்கீடும், அதாவது சிஎன்டி கேட்டகரி அப்படிங்கிறது. இன்னொரு கேட்டகரி வந்து ஐம்பது பர்சன்ட் அப்படிங்கிறது, அதாவது என்னென்னா அடிமட்ட வேலைவாய்ப்பு அப்படிங்கிற விஷயத்தில் வந்து ஐம்பது பர்சன்ட் இடஒதுக்கீடு செய்யணும் அப்படின்னு சொல்லி தனியார் துறையில் இந்த இடஒதுக்கீடை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி கர்நாடக அரசுனால இந்த சட்ட மசோதா வந்து இன்றைக்கி, அதாவது ரெண்டு நாளைக்கு முன்னாடி இதை வந்து சட்டமன்றத்தில் மனு தாக்கல் பண்ணியிருக்காரு சீதாராமையா, இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர். சரி, விஷயத்துக்கு வருவோம். இந்த விஷயத்தை நான் வந்து முழுமையாக நான் வரவேற்கிறேன். கண்டிப்பாக வரவேற்று தான் ஆகணும். ஏன்னா வெளி மாநிலத்தில் இருந்து வருகின்ற தொழிலாளர்கள் அப்படிங்கிறது அவங்க அடிமட்ட தொழிலாளர்கள் எந்த ஒரு சம்பளத்துக்கும் ஊதிய உயர்வுத்துக்கும் ஊதியத்துக்கும் அவங்க தயாராக இருக்கிறாங்க. இது வந்து என்னென்னா சொந்த மாநில மக்களுடைய அடிப்படை வாழ்வாதாரம் அடிபடுதுங்க. இதை நம்ம ஒத்துக்கிட்டே ஆகணும். ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி ஓனர் வந்து என்ன சொல்கிறா அப்படின்னா, இது வந்து பாசிசம், இது வந்து ரொம்ப பிற்போக்கு சிந்தனை வா சிந்தனையாக இருக்குது, பிற்போக்குத்தனமாக இருக்கின்றது, இடஒதுக்கீடே இருக்கக்கூடாது அப்படி இப்படின்னு பைத்தியக்காரத்தனமாக பேசுகிறாரு. இதில் வந்து கர்நாடக அரசு வந்து இந்த கொண்டு வந்து இடஒதுக்கீடு வந்து ரொம்ப கரெக்டான விஷயங்க. ஒரு நாட்டிற்கு, ஒரு நிறுவனத்திற்கு, ஒரு சமூகத்திற்கு திறமையானவர் தேவைதான், இல்லைன்னு நான் சொல்லலை, சரிங்களா? ஆனால் அந்த திறமையானவர் யார் என்பது ரொம்ப முக்கியமான விஷயங்க. இது நீ நான் சொல்கிறத இது நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதாவது நரேந்திர மோடி மிகச்சிறந்த பிரதமர் இப்படின்னு சொல்ல, ஆனால் அவருடைய மிக திறமையானவர் ஜோ பிடன், இன்னைக்கு இருக்கிற அமெரிக்க அதிபர். அதற்காக அவர் கூட்டிகிட்டு வந்து இந்திய பிரதமராக்கி இந்தியாவை நீங்கள் ஆளுங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? அப்படியெல்லாம் கிடையாது. ஏன்னா நம்மளையே நம்ம இதுலேயே திறமையான பிரதமர்கள்லாம் இந்தியாவை இருக்கிறாங்க. அதனால தான் நம்ம நரேந்திர மோடியை செலக்ட் பண்ணி நம்ம வச்சுருக்கோம். பரவாயில்ல. இந்த மாதிரி தான் கர்நாடக அரசு கொண்டு வந்த ஒரு இடஒதுக்கீடு. அது நல்லா புரிஞ்சுக்குங்க. அதாவது கர்நாடக அரசு என்ன நினைக்குது, அவங்களுடைய மாநில மக்களை அவங்க வளர்ச்சி அடைய வைக்கணும், பொருளாதாரத்தில் முன்னேற்றம் வைக்கணும் அப்படின்னு அந்த சட்ட திருத்தத்தை அவங்க வந்து கொண்டாந்துருக்காங்க, சட்டத்தை கொண்டாந்துருக்காங்க, இந்த மசோதாவை மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. அப்படி கொண்டு போது என்ன நடக்கும்? எல்லா மாநிலங்களும் அவங்களும் இந்த சட்ட மசோதா மனு தாக்கல் பண்ணுவாங்க. ஒரு ஆரோக்கியமான போட்டி தான், ஒரு போட்டி தானே வருமே ஒழிய, ஒரு ஆரோக்கியமான போட்டிக்கு வழிவகுக்குமே ஒழிய இதில் எந்த ஒரு தப்பான ஒரு விஷயமும் நடக்க போகிறது இல்லை. ஆல்ரெடி ஆந்திராவில் எண்பத்தஞ்சு பர்சன்ட் வந்து இந்த உத்தரவு வந்து கவர்மெண்ட்டோட உத்தரவு வந்து அமல் பண்ணி அமெண்ட் பண்ணி போயிட்டுருக்கே, நடந்து தான் இருக்குது. அது வந்து எப்படி சொல்லுது, ப்ரைவேட்டில் இந்த இது பண்ணி தான் இருக்கிறாங்க. அதில் என்ன தப்புன்னு சொல்கிறேன். இது என்னென்னா கர்நாடகா கவர்மெண்ட் வந்து வெளியே கொண்டாந்துருக்குது, வெளியே காட்டியிருக்குது. அதனால் இப்போ இது எல்லாரும் வந்து என்ன சொல்கிறாங்க, இது தப்பு தப்பு தப்புன்னு சொல்கிறாங்க. அது தப்பே கிடையாது. அவங்க அவங்களுடைய மாநில மக்களுடைய வளர்ச்சிக்கு அவங்க ஊக்குவிக்கிறதுக்காக, ஒரு ஒரு ஒதுக்கீடு செய்வதற்காக, ஒரு சுரண்டல் முறையை முறையை ஒழிப்பதற்காக இந்த மாதிரி செய்கிறாங்க. அதில் எந்த வித தப்பும் எனக்கு சரியாக தெரியல. அதில் என்ன எந்த விதத்தில் அது தப்பாக இருக்குது அப்படிங்கிறது எனக்கு சரியாக புரியல. உண்மையாலுமே வெளி மாநில தொழிலாளர்கள் இங்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறத விட, சொந்த மாநில தொழிலாளர்கள் வந்து ஒரு ஐநூறுரூவா ஊதியத்தில் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். வெளி மாநில தொழிலாளர்கள் இங்கே நூறுரூவா ஊதியத்துக்கு கூலிக்கும் வராங்க. இப்படி இருக்கும்போது சொந்த மாநில தொழிலாளர்கள் ரொம்ப அதிக அளவில் பய பாதிக்கப்படுறாங்க. அதாவது அந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கும் அந்த நூறுரூவா தொழிலாளிக்கும் நூறுரூவா கூலிக்கும் நீயும் தயாராகிக்கோ அப்படிங்கிற மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையை கொண்டாடுறாங்க. இதை விட முக்கியமாக என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அந்த நூறுரூவா ஊதியத்துக்கு அந்த வெளிமாநில தொழிலாளர்கள் தயாராக இருக்கும்போது இவங்க குற்றவாளி ஆக்கப்படுகிறார்கள். இதுதான் உண்மை. சொந்த மாநில தொழிலாளர்கள் குற்றவாளியாக மாற்றப்படுகின்றார்கள், காட்டப்படுகின்றார்கள். இது ஒரு சுரண்டல் முறை தான். எப்படின்னா, முதலாளி லட்சக்கணக்கில் சம்பாதிப்பான். ஆனால் அதுக்கு கீழே அவனுக்கு சம்பாதிச்சு கொடுக்குற தொழிலாளி எப்படி சொல்லுவான், நூறுரூவாய்க்கும் ஐம்பது ரூபாய்க்கும் வேலை செய்யுங்க, வேலை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அடிமை விஷயம்தான் இது. இதனால இந்த ஒரு இடஒதுக்கீடுனால இந்த கேவலமான ஒரு முறை ஒழிக்கப்படும் அப்படிங்கிறது என்னோட எண்ணம். திருப்பூர்ல இன்னைக்கு அதுதாங்க நடந்துட்டு இருக்கு. வெளிமாநில தொழிலாளர்கள் வந்து இங்க வேலை செய்யறதுனால சொந்த மாநில உழைப்பாளிகள், கூலியாளர்கள், நம்மளுடைய சகோதர சகோதரிகள் அதிக அளவில் பாதிக்கப்படுகின்றார்கள். வேலை வாய்ப்பு அதிக அளவில் பறி போயிருக்குது. இது திருப்பூர் மட்டும் இல்லை, திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு, மதுரை, திண்டுக்கல், தேனி, தேனியில கூட வந்துட்டாங்க. இந்த முறை வந்து ஒழியணும்னு சொல்ல, எல்லாரையும் வாழ வைக்கணும்னு சொல்றேன், வாழ வைக்கணும்னு சொல்றேன், எல்லாரையும் வாழ வைக்கணும். அதே நேரத்தில் நம்மளுடைய சொந்த மாநில தொழிலாளிகள் பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதான் என் எண்ணம். ஒன்று நல்லா புரிஞ்சுங்க, ஒரு கம் ஒரு கம்பெனியோட ஓனரு ரெண்டு கோடி ரூபா லாபம் வருது அப்படிங்கிறனால தான் ஒரு ப்ராஜெக்ட் மேனேஜருக்கு ரெண்டு லட்சம் ரூபா சம்பளம் கொடுக்குறான்.
ஒரு ப்ராஜெக்ட் மேனேஜருக்கு ஒரு லட்சம் ரூபாய் ஏன் சம்பளம் கொடுக்குறான்னா, அந்த ப்ராஜெக்ட் மேனேஜர்னால அவனுக்கு குறைந்தபட்சம் மாதம் ஒரு கோடி ரூபா லாபம் வர்றதுனால தான் இந்த சம்பளத்தை கொடுக்குறான். மற்றபடி அவன் பெருசாக சம்பளம் கொடுக்குறான், கிழிச்சிட்றான் அப்படின்லாம் நீங்கள் நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க. அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. இந்தியாவில் தொழிலாளர் சட்டம் மிக மோசமான அளவில் இருக்குது. ஃபாரின் கம்பெனியோட கம்பேரிசன் பண்ணவே முடியாது. அவ்வளோ கேவலமான தொழிலாளர் சட்டம். அடிப்படை ஆதார ஊதியம்ங்கிறது தொழிலாளர் சட்டத்தில் இல்லாதனால தான் இன்ன இன்னைக்கு வெளிமாநில தொழிலாளர்கள் எல்லா இடத்துலையும் பரவி கிடக்கிறாங்க இந்தியா ஃபுல்லாக. இதுதான் அடிப்படை காரணம். அடிப்படை ஊதிய உயர்வும், அதாவது குறைந்தபட்ச ஊதிய உயர்வு அப்படிங்கிற ஒரு விஷயமே இந்தியாவில் எந்த இடத்துலையும் கவர்மெண்ட்டு அமெண்ட் பண்ணலை. இதுதான் இதோட பேசிக் பிரச்சனைக்கான அடிப்படை தீர்வு. அது அந்த பிரச்சனைக்கான காரணமே இதுதான், வேற எந்த ரீசனும் கிடையாது. அப்படி இருக்கும்போது கர்நாடகாவில் கர்நாடக அரசு ஏன் கன்னடர்களுக்கான வேலை வாய்ப்பு முன்னுரிமை சட்டத்தை கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிறதான் ஏன் கேள்வி. தயவு செஞ்சு தாங்க யாருமே தப்பாக புரிஞ்சுக்காதீங்க. அவன் கொண்டு வந்தது கொண்டு வந்தது மிக வரவேற்க தகுந்த விஷயம்தான். இதை தமிழ்நாடு அரசும் இதை செய்யணும் அப்படிங்கிறதான் நான் இந்த வீடியோ மூலமாக வேண்டுகோள் விடுக்கிறேன், வலியுறுத்தல் செய்கிறேன். தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கான வேலையை தமிழக அரசாங்கம் உறுதி செய்ய வேண்டும். இதே மாதிரி ஒரு சட்ட மசோதாவை கொண்டு வந்து சட்டமன்றத்தில் இயற்றி அதை சட்டமாக உருவாக்கி அதை எல்லா இடத்துலையும் அதை வந்து அமுல்படுத்தணும் அப்படின்னு சொல்லி இதன் மூலம் நான் வேண்டுகோள் விடுக்கின்றேன் தமிழக அரசாங்கத்திற்கு, முக்கியமாக தற்போதைய முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு. இப்படி செஞ்சால் கண்டிப்பாக தமிழ்நாட்டில் சொந்த மாநில மக்கள் ரொம்ப பயனடைவாங்க. இதில் இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன் கேட்டுங்க. மத்திய அரசாங்கம் வந்து மண்டல வாரியான தேர்வுகளை அந்தந்த தேர்வு மையங்களில் அந்தந்த மண்டல வாரியாக தேர்வுகளை வைத்து ஆட்களை தேர்ந்தெடுத்து கொள்க கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நான் இதன் மூலம் வலியுறுத்தல் செய்கிறேன் வலியுறுத்தல் செய்கிறேன். ஏன்னா இன்னைக்கு நல்லா பார்த்துக்குங்க, central government, State Bank of India, S S C Staff Selection Commission, மெயினாக வந்து என்னன்னா டிஎன்பிஎஸ்சி, இதுலேயே வந்து வெளிமாநிலத்து ஆட்கள் வந்து நிறைய பேர் வந்து எக்ஸாம் எழுதி இன்னைக்கு உள்ளே பூந்துட்டாங்க. இதுக்கு என்ன சொல்கிறீங்க? இந்த கேவலம் வந்தால் மத்திய அரசாங்கம் புறவாசல் வழியாக செய்து கொண்டிருக்கின்றது. இதே பிரச்சனை தான் இன்னைக்கு நீட்டில் நீட்டில் இன்னைக்கு எப்படி சொல்றது, எம்பிபிஎஸ் சீட்டு வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து முப்பத்தி ஆறு கவர்மெண்ட்டு காலேஜே இருக்குது, மெடிக்கல் காலேஜ். ஆனால் இன்னைக்கு முப்பத்தி ஆறு கவர்மெண்ட் காலேஜ்லையும் வெளிமாநில வெளிமாநிலத்தோட ஸ்டூடெண்ட் வந்து நிறைய பேர் இன்னைக்கு உள்ளே வந்துட்டான். கிட்டத்தட்ட பதினெட்டு பர்சன்ட் உள்ளே வந்துட்டான். பதினெட்டு பர்சன்ட்னா எங்கேயோ போதுங்க, கணக்கு போட்டு பார்த்தா கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கில் வருது. இதெல்லாம் என்ன பண்ணலாம்? இதுக்கெல்லாம் என்ன பண்ணுறது? இதுக்கெல்லாம் என்ன சொல்யூஷன்? ஸோ எனவே இந்த மாதிரி ஒரு இடஒதுக்கீடு முறையை வந்து கொண்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. சுரண்டல் முறை ஒழிக்கப்படும் அப்படின்னு நான் சொல்ல வரேன்.
கடைசியாக நான் சொல்லிக்கிறேன், தமிழ்நாடு கவர்மெண்ட் தமிழர்களுக்கான வேலைவாய்ப்பை மத்திய மாநில அரசாங்கத்தில் முறையே கொண்டு வரப்பட வேண்டும். தற்போதைய ஆட்சியாளர்கள் இதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழர்களுக்கான தனி இடஒதுக்கீடு முறையை சட்டமன்றத்தில் இயற்றி சட்டமாக கொண்டு வரப்பட வேண்டும். இதை நான் மக்களின் சார்பிலும் என் சார்பிலும் என் சார்பிலும் முன்மொழிகின்றேன். நன்றி, வணக்கம்.